அன்பானவர்களே, திடீர்னு யாராவது உங்ககிட்ட வந்து சுவிசேஷம்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்புனா நீங்கள் அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இந்த வீடியோவை ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். பதிலை ரெடி பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்ல போகிற வேதத்தின்படியான இந்த பதிலோட உங்கள் பதிலை ஒப்பிட்டு பாருங்கள். இது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்ற உங்கள் நண்பர்களோடும் சொந்தங்களோடும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். God bless you.
சுவிசேஷம் என்றால் என்ன? சுவிசேஷம் என்றால் சுபிட்சமான செய்தி, அதாவது நற்செய்தி. இந்த நற்செய்தி முழு மனுக்குலத்திற்குமான தேவனுடைய அன்பின் அழைப்பு. இந்த நற்செய்தி முழு மனுக்குலத்திற்குமான மிக அத்தியாவசியமான தேவை. இந்த நற்செய்தி அவசியம் என்கிற பட்சத்தில் ஏதோ ஒரு துர்ச்செய்தி மனுக்குலத்திற்கு உண்டென்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். என்ன அந்த துர்ச்செய்தி? பாவத்தினால் மனிதனுக்கு தேவன் கொடுத்த ஆக்கின தீர்ப்பாகிய நரகமே அந்த துர்ச்செய்தி, அதாவது நித்திய அழிவு. மனிதனின் எந்த ஒரு நற்கிரியையும் சடங்காச்சாரமும் பக்தியும் தியாகமும் இதிலிருந்து விடுதலையை கொடுக்க முடியாது. மனிதன் செய்யும் எந்த ஒரு முயற்சியும் அவன் செலுத்தும் எந்த ஒரு விலைக்கிரயமும் அவனுக்கு விமோச்சனத்தை கொடுக்காது. மனிதனின் எந்த ஒரு உயர்ந்த நிலையில் உள்ள நீதியும் அவனுக்கு பரலோகத்தை, நித்திய ஜீவனை ஒருபோதும் கொடுக்க முடியாது. ஒரே வரியில் சொன்னால், கரைப்பட்ட மனிதனால் பாவத்திற்கான விமோச்சனத்தை ஒருபோதும் ஏற்படுத்த முடியாது. லேவியராகமம் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்கிறது, மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது, நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவிர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். ஆத்துமாவிற்காக பாவ நிவிர்த்தி செய்கிறது இரத்தமே. இன்னும் எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்கிறது, இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. மிருகங்களின் இரத்தம் மனிதனுக்கு மீட்பை ஏற்படுத்த முடியாது. கரைப்படிந்த மனிதனின் இரத்தமும் மீட்பை ஏற்படுத்த முடியாது. மனிதன் மீட்கப்பட தன்னால் எதையும் செய்ய முடியாது என்ற நிலையில் தேவனே தாம் மனுக்குலத்தின் மேல் வைத்த தம்முடைய மிகுந்த மாசற்ற அன்பின் காரணமாக மனிதனை மீட்கும்படி தம்முடைய ஒரே பேறான சொந்த குமாரனை மீட்பின் பணிக்காக மாம்ச சாயலில் அனுப்பினார். குமாரனுடைய மாசற்ற இரத்தம் சிலுவையில் சிந்தப்பட்டு மனுக்குலத்திற்கான மீட்பின் பணி நிறைவேற்றி முடிக்கப்பட்டது. தேவனே அதை செய்து முடித்தார். இதுவே நற்செய்தி, இதுவே சுவிசேஷம். இந்த நற்செய்தியின் முழு சாராம்சத்தை நம்மால் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் முதல் 4ஆம் வசனம் வரை உள்ள வசனங்களில் வாசிக்க முடியும்.
கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். ஏற்கனவே தீர்க்க தரிசனமாய் முன்னுரைக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையின்படி தேவன் மனுக்குலத்திற்கான மீட்பை ஏற்படுத்தினார் என்பதே சுவிசேஷம் அல்லது நற்செய்தி. God bless you.